ஃப்ரெண்ட்ஸ், விதைகள்லேருந்து செடிகள் வளர்க்கணும் அப்படின்னாவே எனக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா த அஃபோர்டபுள் ஆர்கானிக் ஸ்டோர்லேருந்து கொஞ்சம் விதைகள் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணுங்க. இந்த வீடியோ கேப்சர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டில் இருக்க குட்டி பையன் தாங்க. ஸோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கைண்ட்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த த அஃபோர்டபுள் ஆர்கானிக் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் விதைகள் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. அந்த சமயத்தில் மழை காலம் அப்படிங்கிறதுனால நான் விதைச்ச விதைகள் எல்லாமே வந்து மழையில் கரைஞ்சி போயிடுச்சு. அதில் வந்து 1 2 தப்பி பிடிச்சதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜினியாவும் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து டேரி. ஜினியா நல்லாவே ஹெல்த்தியாக இருக்குது, அதில் பூக்களும் நிறைய வச்சுருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோஸில். டேரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் பூக்க ஆரம்பிக்கலைங்க. நான் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் என்ன கலரில் பூ அது பூக்க போகுது அப்படிங்கிறதுக்காக. அதை கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேங்க உங்களுக்கு. எஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த த அஃபோர்டபுள் ஆர்கானிக் ஸ்டோரில் வந்து பேக்கிங் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்குது. கத்திரிக்காய் இந்த மாதிரி விதைகள் எல்லாமே 10 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்குதுங்க. நான் வந்து மொத்தம் 7 விதமான விதைகள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது ஒவ்வொன்றும் இந்த மாதிரி நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேக்கெட் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன விதை அப்படிங்கிறத வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வித் QR கோடோடு மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்லாக் கவரில் தான் விதைகளை கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணுங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் சீடும் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு. எனக்கு வந்து ரோஸ் சீட்லேருந்து எப்படி வந்து ரோஸ் பிளான்ட் வளருதுன்னு சொல்லி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கிறதுனால நான் அதையும் சேர்த்து ஆர்டர் பண்ணிட்டேன். அதோட காஸ்ட்டு தான் கொஞ்சம் அதிகம், பார்த்திங்கன்னா 49 ருபீஸ் வந்துச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 150 ருபீஸ்க்கு மேலே போனவே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறாங்கங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வெப்சைட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க.